கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. Praise Gospel Media Ministry மூலமாக இந்த ஷார்ட் மெசேஜில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வசனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, யோவான் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்கள் என்னை சிநேகித்து நான் தேவனிடத்திலிருந்து புறப்பட்டு வந்தேன் என்று விசுவாசிக்கிறபடியினால் பிதாதாமே உங்களை சிநேகிக்கிறார் அப்படின்னு நம்ம அந்த வசனத்தில் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, நீங்கள் என்னை சிநேகித்து அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம வந்து ஏசப்பாவை வந்து அப்பாவாக பார்க்கிறோம், ஆசிரியராக பார்க்கிறோம், இப்படி பல ராஜாவாக பார்க்கிறோம், சரிங்களா? இப்படி பல கோணத்தில் நம்ம அப்பாவை பார்க்கிறோம், ஏசப்பாவை பார்க்கிறோம். இந்த வசனத்தின்படி பார்க்கும்போது நம்ம ஏசப்பாவை சிநேகிதராக நம்ம வந்து பார்க்கணும். ஏசு கிறிஸ்துவை சிநேகிதனாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன் சிநேகிதனாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா, வாலிபன் இருப்பானானால் அல்லது எந்த ஒரு மனிதனாக கூட இருக்கலாம், சரிங்களா? அவன் தன்னுடைய மனைவி தன்னோட மனைவி கிட்ட சொல்லக்கூடிய காரியத்தை விட, தன் பிள்ளைகளிடத்துல வெளிப்படுத்தக்கூடிய காரியத்தை விட, பெற்றோரிடத்துல வெளிப்படுத்தக்கூடிய காரியத்தை விட ரொம்ப அதிகமாக சிநேகிதரிடத்துல, நண்பரிடத்துல வந்து சொல்லுவாங்க, சரிங்களா? இருதயத்தில் உள்ள கஷ்டங்கள் எல்லாத்தையும் அவங்களுக்கு என்னெல்லாம் தெரியுமோ எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு நூறு சதவீதம் சொல்லுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு தன்னிடத்தில் உள்ள எல்லா காரியங்களையும் அவங்க என்ன பண்ணுவாங்க, வெளிப்படுத்துவாங்க, அவங்ககிட்ட பேசுவாங்க. ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த நண்பர் இடத்துல தான் எவ்வளவு நேரம் வேணாலும் என்ன பண்ணுவாங்க, ஸ்பெண்ட் பண்ணுவாங்க டைமை. ஒருவேளை குடும்பமே வேண்டாம், நண்பரோடே இருக்கணும் அப்படின்னா எவ்வளவு நாள் வேணாலும் இருக்கக்கூடிய அளவுக்கு அவங்க வாஞ்சோடு இருப்பாங்க. ரெண்டாவது விஷயமா நம்ம பார்க்கும்போது, ஒரு நண்பரோட வந்து எவ்வளவு நேரம் வேணாலும் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், சரிங்களா? எத்தனை நாள் வேணாலும் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நண்பருக்குரிய ஒரு காரியம் என்னென்னா, ஒன்று எல்லாத்தையும் அந்த நண்பர்கிட்ட நம்ம ஷேர் பண்ணுவோம் ஒன்று. இன்னொன்று, எவ்வளவு நேரம் வேணாலும் அந்த நண்பரோடு இருப்போம். இப்போது நம்ம ஏசப்பாவை சிநேகிதராக நம்ம நினைக்கும் போது, நண்பராக நம்ம நினைக்கும் போது அதிக நேரம் அவர் கூட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். ஒருவேளை ஒரு ஆறு மணி நேரம் அவரோட தனிமையில் உட்காந்துட்டு ஒருவேளை திடீர்னு வீட்டுக்கு போகணுன்னா கூட ஐயோ இதை விட்டு எழும்பி போக வேண்டியிருக்கே அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஆண்டவரை நண்பராக நினச்சா அதிக நேரம் அவரோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும் ஒன்று. இன்னொன்று, நம்மளுடைய இருதயத்தில் உள்ள எல்லா காரியங்களையும் வந்து ஒரு நண்பரோட ஷேர் பண்ண முடியும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இதே போல் ஏசப்பாவும் நம்மளை நண்பராக நினைக்கிறதுனால அவரும் என்ன பண்ணுவார், நம்மிடத்துல நிறைய காரியங்களை ஷேர் பண்ணுவார், நிறைய காரியங்களை ஷேர் பண்ணுவார். இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய காரியம் என்ன, உன் வீட்டில் நடக்கக்கூடிய காரியம் என்ன, அவரோட நினைவுகள் என்ன, அவருடைய பாரம் என்ன, இந்த உலகத்தில் இன்னும் என்னென்னலாம் செய்யணும், உன்னுடைய பங்கு என்ன, உன்னுடைய தரிசனம் என்ன, இப்படின்னு நிறைய காரியங்கள் ஆண்டவர் பேச ஆரம்பிச்சிருவார்.
ஆமாம், அப்போது ஏசப்பா கூட நம்ம சிநேகிதனாக இருக்கணும். அப்போது அப்போ எப்படி இருக்கணும்? அவரோட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இன்னும் நம்ம இருதயத்தில் உள்ள எல்லா காரியங்களும் பேசிகிட்டே இருக்கணும், ஆண்டவர்கிட்ட பேசிகிட்டே இருக்கணும். இன்றைக்கி நிறைய பேர் ஜெபம்னு சொன்னால் உடனே என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, போகணும், உடனே விண்ணப்பம் பண்ணணும். சரிங்களா? இந்த மனு எழுதி கொடுத்ததை போல் அப்படியே மனுவில் இருக்கிறத அப்படியே வாசித்து விட்டு அப்படியே வரக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. சரிங்களா? அப்படி இல்லைங்க. நம்ம ஆண்டவரோட பேசணும், ஆண்டவரோட உறவாடணும், ஆண்டவரோட உறவாடணும். அதுதான் ஒரு நட்பு. அப்போது இந்த வசனத்தின் மூலமாக பார்க்கும்போது ஆண்டவரோட ரொம்ப நம்ம உறவுல இருக்கும்போது, அப்பா பையன் அப்படின்ற உறவு மேலே தான். சரிங்களா? அதையும் தாண்டி நண்பராக ஒரு உறவோடு இருக்கும்போது நிறைய காரியங்கள் பேசுறதுக்கும் வெளிப்பாடு கிடைக்கிறதுக்கும் நிறைய அதுக்கு ஒரு பிரயோஜனம் இருக்கும். அதனால் ஏசப்பாவை நம்ம நம்ம நம்மளுடைய நண்பராக நம்ம ஏற்றுக்கொள்ள வாஞ்சியாக இருக்கணும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.